வணக்கம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு நேற்று முன்தினம், அதாவது வியாழக்கிழமை, ஏரல் அருகே வாழவல்லான் பகுதியை சேர்ந்த புதுமண தம்பதியான பால்ராஜும் இசக்கிப்பிரியாவும் சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. அவங்க கோயிலுக்குள்ளே வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது தூண்டிகை விநாயகர் கோயிலை தாண்டி இருக்கக்கூடிய வளையல் கடையை கிராஸ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக பால்ராஜ் தன்னுடைய கையில் அணிந்திருந்த செயின் வந்து கலண்டு விழுது. அந்த பிரேஸ்லெட் கலந்து விழுந்தது கூட கவனிக்காம பால்ராஜ் தன்னுடைய மனைவி கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து கோயிலுக்குள்ளே போறாரு. கோயிலுக்குள்ளே போன பிறகு தான் அவருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அவர் கோயிலுக்குள்ளே போகும்போது தான், சாமி கும்பிடும்போது தான் தான் கையை கவனிக்கிறாரு. தான் அணிந்திருந்த அந்த தங்க செயின்லேயே காணோம். இது தன்னுடைய மனைவி கிட்டையும் உறவினர்கிட்டையும் சொல்றாரு. எல்லாருமே வந்து பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்து வந்த வழியிலேயே பல இடங்களை தேடியும் பார்க்குறாங்க. எங்கேயும் தேடியும் வந்து அந்த செயின் கிடைக்கவே இல்லை. இதனால தன்னுடைய செயின் எப்படியாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் முருகன் முன்னாடி போய் நின்று வேண்டுகிறாங்க. இது லட்ச ரூபா செயின் ஆச்சே, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின செயின் ஆச்சே, இப்படி தொலைச்சிட்டனே அப்படின்னு சொல்லி அவருக்கும் வந்து ரொம்ப மன வருத்தமாக இருந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் அவர் அந்த செயினை தவற விட்டார்ல, அந்த கடைக்கு அந்த திருச்செந்தூரில் கடை வியாபாரியான பலவேசக்கண்ணன் வந்து எதிர்பாராத விதமாக அந்த அந்த வளையல் கடைக்கு வராரு. அவர் பைக்கில் வந்து நின்றுட்டு அந்த வளையல் கடை வியாபாரி கிட்ட வந்து பேசிகிட்டே இருக்காரு. பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் பைக்குக்கு பின்னாடி ஒரு TVS 50 வருது. வந்ததுமே வந்து அவர் அந்த வண்டி அந்த பைக்குக்கு வந்து வழிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பைக்கை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு வராரு. அப்படி குனிஞ்சு தன்னுடைய பைக்கை வந்து தள்ளிட்டு வரும்போது தான் அந்த கடை வாசல்ல இந்த மாதிரி ஒரு செயின் கிடக்கிறத அவர் கவனிக்கிறாரு. ஆரம்பத்தில் என்னடா இது தங்க செயின் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டவர் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து நல்லா உத்து பார்க்குறாரு, அது தங்க செயினா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சமயத்தை அந்த இடத்துல கிராஸ் பண்ணி வந்த ஒரு சில பெண்கள்கிட்ட, அம்மா அதை கொஞ்சம் எடுத்து பாருங்க, அது தங்க செயினா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பெண்களோட வந்த ஒரு நபர் வந்து குனிஞ்சு எடுத்து அந்த செயினை அப்படியே பெண்கிட்ட கொடுக்குறாரு. நீங்கள் பார்த்து சொல்லுங்க, இது வந்து தங்கமா இல்லை கவரிங்கா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி வாங்கி அதை சோதிச்சு பார்த்து இது தங்கம் தான் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஷாக் ஆயிடுது. உடனே வந்து அந்த அந்த வளையல் கடை வியாபாரி வந்து இந்த வியாபாரியான பலவேசங்கண்ணகிட்ட சொல்கிறாங்க, நேராக உள்ளே போங்க, அங்கே வந்து அலுவலகம் இருக்கும், அங்கே போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து தங்க செயினை கீழே எடுத்து கொடுத்தேன்னு சொல்லுங்கள், அவங்க வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இந்த தங்க செயினை யார் தொலைச்சாங்களோ அவங்க வந்து வாங்கிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வளையல் வியாபாரி வந்து அந்த செயினை எடுத்து அந்த பலவேசங்கண்ணன் கிட்ட சொல்கிறாரு. அவரும் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த திருச்செந்தூர் முருகர் கோயில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் போய் வந்து ஒப்படைக்கிறாரு. இந்த மாதிரி நான் இந்த கோயிலுக்கு பக்கத்தில், இந்த தூண்டிகை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடை வாசலில் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே வந்து யார் இதை தவற விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிசிடிவி காட்சிகளை வந்து ஆய்வு செய்கிறாங்க. அப்போ வந்து ஒரு புதுமண தம்பதிகள் வந்து அதை தவறு விட்டு போகிறத வந்து கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு செயின் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த பகுதியில் வந்து தவறு விட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு புதுமண தம்பதி மாதிரி தெரியுது, வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நகையை தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் மைக்கில் இந்த மாதிரி வந்து ஒரு சவுண்டு கேட்டதுமே, முருகா எங்களுக்கு நகையை நீ திருப்பி கொடுத்துட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அந்த புதுமண தம்பதிகள் அந்த அலுவலகத்துக்கு போய் அவங்க தொலைத்த நகைக்கான அடையாளத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அடையாளம் வந்து சரி பார்த்துட்டு அவங்க தானா அப்படின்னு சொல்லி சிசிடிவி காட்சிகளையும் சரி பார்க்குறாங்க. அது அந்த புதுமண தம்பதிகள் தான் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு உடனே அந்த நகையை வந்து அந்த அந்த தம்பதி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த நகையை எடுத்து கொடுத்த அந்த பலவேசன் கண்ணன் கையாலேயே வந்து அந்த புதுமண தம்பதிக்கு இந்த நகையை வந்து கொடுக்க சொல்றாங்க. தற்போது அது சம்பந்தமான புகைப்படங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருக்கு. கீழே கடந்து எடுத்த நகையை உரியவர்கிட்ட பத்திரமாக ஒப்படைத்த அந்த கடை வியாபாரியான பலவேச கண்ணனை தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் பாராட்டி வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த வியாபாரியை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.